அவங்களே வந்து நிறைய தவறான விஷயங்களை புதுசா வர ஐயப்ப பக்தர்களுக்கு சொல்லி கொடுத்துட்றாங்க. ரெண்டு நாள் மாலை போட்டு போதும், எனக்கு ரெண்டாயிரம் தனியா கொடுத்துரு. அஞ்சு நாள் மாலை போது போதும், எனக்கு அஞ்சாயிரம் தனியா கொடுத்துரு. சாமி இப்ப மாலை போட்டு வா, வண்டியில ஆள் இல்ல, வண்டி செலவு மட்டும் காசு கொடு, அப்படி சொல்ற ஆட்கள் ஒரு சில பேர் இருக்காங்க. நான் எல்லாருமே சொல்லல, ஒரு சில பேர் இருக்காங்க. மாலை போடுற சாமி கூடவே சேர்ந்து அவங்க என்ன போதை வஸ்தை உட்கொள்றாங்களோ அதையே குருசாமியே பண்ணுவார். என்ன வச்சிருக்க வச்சிருக்கியா கொடு அப்படின்னு கூட உட்காந்து பண்ணும்போது இந்த குருசாமிக்கு என்ன மரியாதை இருக்கு? சொல்லிக் கொடுக்க வேண்டிய குரு, இது தப்புன்னு சொல்ல வேண்டிய குருவை அதை செய்யும் போது அப்புறம் அந்த மரியாதை எங்க கிடைக்கும்? எப்படி அது சரியா நடக்கும்? ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா? அப்ப நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, நல்லொழுக்கம் மிக்கவரை குருசாமியா நீங்க தேர்வு பண்ணணும். நல்லொழுக்கம் மிக்கவரை. அவரு மாலை போட்டா சரியா இருப்பாரு, மற்ற நேரத்துல எப்படி இருந்தாலும் நம்ம கவலை இல்லை, அதை விட்டுருங்க. மாலை போடுற அந்த ஒரு மண்டல காலம், முதல்ல அவர் ஒரு மண்டல காலம் மாலை இரு மாலை போடுறாரான்றத உறுதிப்படுத்திக்கோங்க, அது முக்கியம். அப்படி ஒரு மண்டல காலம் ஒரு மாலை போடுறாரு, நல்லொழுக்கமிக்க குருசாமியான்றதை பாருங்க, ஆஹ் இருக்காரு, ரெண்டுமே சரியா இருக்கு அப்படின்னா நம்பி அவர் கூட நீங்க பயணப்படுங்க. உங்களுக்கு நிச்சயமா நல்ல வழியை காட்டுவாரு, நல்ல அறிவுரையை கொடுப்பாரு. நீங்க வருஷ வருஷம் அவர் கூட தொடர்ந்து போகும்போது உங்க வாழ்க்கையில நிறைய மேம்பாடுகளையும் நிறைய முன்னேற்றங்களையும் அடைவீங்க.
சுவாமியே சரணமையப்பா.